வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னாக்கா பொது தமிழ் வினாவிடை. ப்ரீவியஸ் கொஷின் பேப்பரில் இருக்கிற தமிழ் கொஷின்ஸ் எல்லாமே நம்ம வந்து இதில் தொகுத்து கொடுத்துருக்குறோம். அதில் வந்து நம்ம வினா விடைனா ஒரு டெஸ்ட் மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் டைமிங் கொடுத்து அதில் நீங்கள் ஆன்சர் வந்து இது பண்ணுற மாதிரி. திருத்தொண்டர் புராணம் என்று அழைக்கப்படுவது சீரா புராணம், கந்த புராணம், திருவிளையாடற் புராணம், பெரிய புராணம். பதில் பெரிய புராணம். மகால் இச்சொல்லிற்கான இலக்கண குறிப்பினை எழுதுக. உரிச்சொல் தொடர், இடைச்சொல் தொடர், அடுக்குத் தொடர், வினையாலணையும் பெயர். இதற்கான பதில் உரிச்சொல் தொடர். 10 வயதிற்குள்ளாகவே சொற்பொழிவு நிகழ்த்தவும் பாடவும் ஆற்றல் பெற்றவர் யார்? பாரதியார், கம்பன், வள்ளலார், பாரதிதாசன். பதில் வள்ளலார். தேனினும் இனிய தீந்தமிழ் பனுவல்கள் 4000 பாடலை பாடி அருளியவர்கள் 63 நாயன்மார்கள், 18 சித்தர்கள், சங்ககால புலவர்கள், 12 ஆழ்வார்கள். பதில் 12 ஆழ்வார்கள். சிறுபஞ்ச மூலம் என்பதில் பஞ்சமூலம் என்பது எதை குறிக்கிறது? 3 வேர்கள், 5 வேர்கள், 4 வேர்கள், 6 வேர்கள். பதில் 5 வேர்கள். ஒப்புரவு என்பதன் பொருள் அடக்கமுடையது, பண்புடையது, ஊருக்கு உதவுவது, செல்வம் உடையது. இதற்கான சரியான பதில் ஊருக்கு உதவுவது. பாசிலை பிரித்து எழுதுக. பசுமை கூட்டல் இலை, பச்சை கூட்டல் இலை, பாசு கூட்டல் இலை, பா கூட்டல் இலை. இதற்கான சரியான பதில் பசுமை கூட்டல் இலை. அருந்துணை என்பதை பிரித்து எழுதுக. அருமை கூட்டல் துணை, அரு கூட்டல் துணை, அருந் கூட்டல் துணை, அரு கூட்டல் இணை. இதற்கான சரியான பதில் அருமை கூட்டல் துணை.
பழையன கழிதலும் டேஷ் புகுதலும். இதில் புதியன, புதுமை, புதிய, புதுமையான. இதற்கான சரியான பதில் புதியன. நிறுத்தல் என்ற சொல்லின் வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. நிறுத்து, நீரு, நின்று, நிறுவு. இதற்கான சரியான பதில் நிறுத்து. மயங்கிய சரியான வேர்ச்சொல்லை தேர்ந்தெடு. மயங்கினான், மயங்கிய, மயங்கு, மயங்கினாள். இதற்கான சரியான பதில் மயங்கு. சூழ் என்னும் வேர்ச்சொல்லின் வினையாலணையும் பெயரை தேர்ந்தெடுக்க. சூழ்வார், சூழ்ந்த, சூழ்ந்து, சூழ்தல். இதற்கான சரியான பதில் சூழ்வார். நட என்ற வேர்ச்சொல்லின் தொழில் பெயரை அறிக. நடந்து, நடத்தல், நடந்த, நடந்தான். இதற்கான சரியான பதில் நடத்தல். கொடுக்கப்பட்ட சொற்களில் தொழில் பெயரை எழுதுக. படித்து, படித்த, படித்தல், படித்தார். இதற்கான சரியான பதில் படித்தல். மார்கழி பெயர்ச்சொல் வகையினை கண்டறிக. தொழில் பெயர், காலப்பெயர், பொருள் பெயர், சினைப்பெயர். இதில் இதற்கான சரியான பதில் காலப்பெயர். எவ்வகை வாக்கியம் என அறிக. பந்து உருண்டது என்பது எவ்வகை வாக்கியம்? தன்வினை வாக்கியம், செய்தி வாக்கியம், பிறவினை வாக்கியம், உடன்பாட்டு வாக்கியம். இதற்கான சரியான பதில் தன்வினை வாக்கியம். இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தை இயற்றினார். இது எவ்வகை வாக்கியம்? செய்வினை வாக்கியம், செயபாட்டு வினை, தன்வினை, பிறவினை. இதற்கான சரியான பதில் செய்வினை.
குத்துக்கல்லுக்கு குளிரா வெயிலா பழமொழிக்குரிய பொருள் எழுதுக. அனுபவம் மூலம் அறிதல், கவலையில்லாமல் இருத்தல், தன்னிலை உணர்தல், ஏமாற்றம் அடைதல். இதற்கான சரியான பதில் கவலை இல்லாமல் இருத்தல். நூலக விதிகளை உருவாக்கியவரை குறிப்பிடுக. முனைவர் ரா. அரங்கநாதன், அறிஞர் அண்ணா, லாவோட்ஸ், அண்ணல் அம்பேத்கர். இதற்கான சரியான பதில் முனைவர் ரா. அரங்கநாதன். தாய்நாடு என்னும் பெயர் தாய்மொழியை கொண்டே பிறந்தது என்ற சிந்தனை கருத்தை கூறியவர் பேரறிஞர் அண்ணா, தந்தை பெரியார், திருவிக, பாரதிதாசன். இதற்கான சரியான பதில் திருவிக. தேவதாசி ஒழிப்புச் சட்டம் நிறைவேற்ற துணை நின்றவர் யார்? அம்புஜத்தம்மாள், அஞ்சலையம்மாள், ராஜேஸ்வரி அம்மையார், மூவலூர் ராமாமிர்தம். இதற்கான சரியான பதில் மூவலூர் ராமாமிர்தம். உருமிடத்துதவா உவர்நிலம் என நிலத்தின் தன்மையை கூறும் நூல் அகநானூறு, புறநானூறு, குறுந்தொகை, கலித்தொகை. இதற்கான சரியான பதில் புறநானூறு. திரைக்கடலோடியும் திரவியம் தேடு என்றவர் யார்? பாரதியார், பாரதிதாசன், ஔவையார், கபிலர். இவர்களில் சரியான பதில் ஔவையார். இறந்தவரை பற்றி பாடும் இசைக்கலை எது? கூத்துப்பாட்டு, விரலிப்பாட்டு, ஒப்பாரி, காதல் பாட்டு. இவற்றில் சரியான பதில் ஒப்பாரி. தமிழ் ஆட்சி மொழியாகவும் கல்வி மொழியாகவும் இருக்க வேண்டுமென விரும்பி யாருக்கு மூவா கடிதம் எழுதினார்? தம்பிக்கு, அண்ணனுக்கு, ஆட்சியாளருக்கு, அமைச்சருக்கு. சரியான பதில் தம்பிக்கு.
பெயருக்கேற்ற வினையை எழுதுக. சோறு என்பதற்கான வினை சாப்பிடு, உண், தின், புசி. இவற்றில் சரியான பதில் உண். சோறு உண். வழுச்சொல்லை திருத்தி எழுதுக. தலக்காணி, தலையணி, தலைக்காணி, தலையணை, தலையணை. தலையணை 3 சுழினார் தான் சரியான பதில். செங்கோல் இதன் எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுக. கொடுங்கோல், நெடுங்கோல், நல்ல கோல், வளையாத கோல். இவற்றில் சரியான பதில் கொடுங்கோல். ஒருத்தார் இதற்கான எதிர்ச்சொல் தருக. பகைவர், தண்டித்தவர், நட்பு கொண்டவர், பொறுத்தவர். இவற்றிற்கான சரியான பதில் பொறுத்தவர். பொருந்தா சொல்லை கண்டறிதல். சொல்லும் பொருளும். புரிசை மதில், மாகால் கடல், புழை சாளரம், நியமம் அங்காடி. சரியான பதில் மாகால் கடல். பொருந்தா சொல்லை தேர்ந்தெடு. செந்தாமரை, கடுங்கதிர், இன்சொல், அலைக்கடல். இதற்கான சரியான பதில் அலைக்கடல். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச் சொல்லை தருக. ரிவைவலிசம், மெட்டுருவாக்கம், நெட்டுருவாக்கம், மீட்டுருவாக்கம், நீட்டுருவாக்கம். இதற்கான சரியான பதில் மீட்டுருவாக்கம். கை என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருளை கண்டறிக. கையூட்டு, புழுக்கம், இழுக்கம், ஒழுக்கம். இதற்கான சரியான பதில் ஒழுக்கம்.